கோமதி, ராஜி, மீனா எல்லாருமே சேர்ந்து சமையல் ரூம்ல சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ செந்தில் ஃபோன் பண்றாரு, அட்டன் பண்ணி பேசுறாங்க. ஏய் லவுட் ஸ்பீக்கர்ல போடு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. லவுட் ஸ்பீக்கர்ல போடுறாங்க. ராஜி எல்லாருமே சேர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருடி மீனா, நம்ம கோட்ரஸ்ல இந்த வாட்டி தீபாவளியை சூப்பரா கொண்டாடணும். நான் நிறைய பட்டாசு எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன். இங்க பாரு, நீ கறி குழம்பு வைக்கணும், எல்லாமே பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்ட உடனே அப்படியே கோமதி சொல்றாங்க, டேய் அவ எல்லாம் சமைச்சிட்டு இருப்பா, நீ மட்டும் பட்டாசு வெடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அம்மா நீ ஏம்மா பேசுற? ஏய் எல்லாம் நான் கேட்டுட்டு தான்டா இருக்கேன், எதுக்குடா மீனாவை போட்டு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க? இங்க பாரு, நீ தீபாவளியை கொண்டாடினா நீ நம்ம வீட்டுக்கு வா, எல்லாமே ரெடியா இருக்கு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனை கட் பண்றாரு. கோமதி எல்லாருமே சேர்ந்து வீட்டுல பட்டாசு தீபாவளி கொண்டாடணும்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து பழனி வராரு. வந்தோடனே டேய் எங்கடா போன அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அக்கா நீ போயிட்டு ஒரே ஒரு தட்டு மட்டும் கொண்டு வா போக்கா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி போயிட்டு தட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் எல்லாம் வாங்கி வச்ச அந்த சீர் பொருள் எல்லாமே வைக்கிறாரு, புடவை எல்லாமே வைக்கிறாரு. வச்சுட்டு அக்கா இந்தாக்கா நான் உனக்கு சீர் தரேன், தீபாவளி சீர் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ஹக் பண்ணிக்கிறாங்க. டேய் நான் நினச்சி கூட பார்க்கலடா நீ இப்படி கொடுப்பேன்னு சொல்லிட்டு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோமதி அப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இல்லைக்கா எனக்கு தெரியலக்கா, இவ்வளோ நாள் நான் சீர் கொடுக்கணும் அந்த மாதிரி எனக்கு எதுவுமே தெரியலக்கா, ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே தெரியுதுக்கா, அதுவும் நீயே கேட்டுட்டு என் என்னால் கொடுக்காம இருந்தால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. டேய் வருஷம் வருஷம் தான்டா தீபாவளி வருது, ஆனால் இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தெரியுமா, என் தம்பி எனக்கு சீர் கொடுத்துருக்கான், அது மட்டும் இல்லை எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பழனி அக்கா வெடுக்கா அப்படின்னு சொல்கிறாரு. மாமா சூப்பர் மாமா, கலக்கற நீ, என்ன இது சீரெல்லாம் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக காத்திரு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரவணன் எல்லாருமே அம்மா இவ்வளோ சந்தோஷப்பட்டு நான் பார்த்ததே இல்லைண்ணே, அப்போது ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நான் உனக்கு எவ்வளவோ வாங்கி கொடுத்துருக்கேன், ஆனால் நீ இந்த மாதிரிலாம் சந்தோஷப்பட்டதே இல்லை, இப்போ உன் தம்பி ஒன்று வாங்கி கொடுத்துட்டானோடனே உனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. இருக்காதா பின்ன, என் தம்பி என் தம்பி எனக்கு பண்ணியிருக்கான், எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. செந்தில் வராரு. வா செந்தில் வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. சரவணன் உள்ள வராரு. வந்த உடனே அப்படியே பாண்டியன் பார்க்கறாரு, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருடா, இன்னைக்கு தீபாவளி நீ இங்கே தான் கொண்டாடணும் சரியா, எல்லாரும் ஒன்னா தாண்டா இருந்தோம், நீ போகணும்னு ஆசைப்பட்ட சரி, அதுக்காக மீனா இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறா, ஃபோன் பண்ணி என்ன அவ்வளோ ஆர்டர் போட்டுட்டு இருக்க நீ, எனக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும், ம் ஆனால் நீ எதுவுமே பண்ண மாட்ட, ஜாலியாக இருப்பல்ல, பாவம்டா மீனா, ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே போறாரு. போன உடனே மீனா கிட்ட கேட்குறாரு, ஏய் மீனா உனக்கு என்னடி பிரச்சனை, தனியாக அங்கே கூட்டிகிட்டு போனா அங்கே இருக்க மாட்டியா, ஆவண வந்து வந்து இங்கே பூந்துக்கிற, ஆ உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, ஒரு தீபாவளி கூட என்ன என்ன சந்தோஷமாக கொண்டாட விட மாட்டியா, இங்கே வந்துட்ட இப்போ பாரு லவுட் ஸ்பீக்கரில் ஏன்டி போட்ட, ஏன்டி ஃபோனை லவுட் ஸ்பீக்கரில் போட்ட, அம்மா எல்லாத்தையுமே கேட்டுட்டாங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ஏதோ நீ பேசுகிறேன்னு நினச்சி நான் மனசில் இருக்க எல்லாமே சொல்லிட்டேன், இப்போ அம்மா கிட்டே சேர்த்து என்னை திட்டு வாங்க வைக்கிற அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. ஆ நான் என்ன பண்ண முடியும், அவங்க தான் லவுட் ஸ்பீக்கரில் போட சொன்னாங்க, அதனால நான் போட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தை வச்சுக்கோ சரியா? இப்போ நீ குவார்ட்டர்ஸ்க்கு வரியா இல்லையா அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. ஏன்னா எல்லாம் அங்கே வர முடியாது, வந்து உங்களுக்கு சமைச்செல்லாம் இங்கே போட முடியாது, இங்கே எல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்க, எல்லாமே ரெடியாக இருக்குது, வாங்க போயிட்டு குளிங்க, புது ட்ரெஸ் போட்டுங்க, சாப்பிடுங்க, பட்டாசு வெடிங்க, நல்லபடியாக வீட்டுக்கு போகலாம். இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியும், என்னால் வந்து நான் கஷ்டப்பட முடியாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியே செந்திலுக்கு கோவமாக வருது. ஏன்டி இப்படி படுத்தி எடுக்கிற?